யார் இவன் சட்டை போடாம சுத்திட்டு இருக்கான் அப்படின்னு நீங்க போட்டோல பாக்குற அந்த மனுஷனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணுது. உடனே அடுத்த செகண்டே அந்த போலீஸுக்கு நடந்தது என்ன தெரியுமா? அமெரிக்கால PhD முடிச்சிட்டு டெல்லி IITல ப்ரொஃபஸரா வேலை பார்த்தவர் தான் அலோக் சாகர். RBI கவர்னரா இருந்த ரகுராம் ராஜன் இருக்காரு. 1980கள்ல அவரே அலோக் சாகர்ட்ட ஸ்டூடெண்டா படிச்சவர் தான். என்னோட கிராம மக்களுக்கு கவர்மெண்ட் எந்த வசதியும் செஞ்சு கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு IIT professor வேலையே தூக்கி எறிஞ்சிட்டு இன்னைக்கு கிராமத்துல எளிமையா வாழ்ந்துட்டு இருக்கிறாரு அலோக் சாகர். சட்டை போடாம சைக்கிள்ல விசித்திரமா சுத்திட்டு இருக்கானே அப்படின்னு சந்தேகப்பட்டு தர தரன்னு இழுத்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல முட்டி போட்டு உட்கார வச்சு, அரா நீ வாயை திறக்க மாட்டற அப்படின்னு லத்திய வச்சு போலீஸ் பாஷையில கடுமையா நடத்தப்படுறாரு அலோக் சாகர். அப்போ திடீர்னு கார்ல 10-15 ஆபீசர் வந்து இறங்கி அலோக் சாகருக்கு சல்யூட் அடிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே அந்த போலீஸுக்கு வேர்த்து ஊத்துது. அந்த ஆபீசர் ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. அதை படிச்சு பார்த்துட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷனே கதி கலங்கி போயிருச்சு. இதுல என்ன போட்டிருந்தது தெரியுமா? ஒழுங்கா என்னோட ஆசிரியர்கிட்ட மன்னிப்பு கேட்டுரு, இல்ல உன்னோட வேலையே பறிபோயிரும். இப்படிக்கு ரகுராம் ராஜன், RBI governor.
Dripping on back for the Lex, say something. Never tell a back that I